மே 30 தூய அன்னையிடம் இரவு பிரார்த்தனை. அம்மா, என் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் யாவும் தங்களுக்கு தெரியும். நான் பேசாத வார்த்தைகள், என் தேவைகள், என் உணர்வுகள் யாவுமே உங்களுக்கு புரியும். உங்கள் மீதான என் அன்பையும் ஏக்கத்தையும் நான் வார்த்தைகளில் விளக்கத் தேவையில்லை. என் ஆவல்களையும் தேவைகளையும் நான் வார்த்தைகளில் வைக்க வேண்டியதில்லை. அம்மா, உங்கள் மீதான என் அன்பு எப்போதும் உலகின் பார்வையிலிருந்து மறைந்திருக்கவும், யாரும் அறியாதபடி உமது திருவடிகளில் அன்புடன் எனக்கு அடைக்கலம் தரவும், என் கடைசி தருணத்தின்போது அதைப் பற்றி யாரும் எந்த குறிப்பும் அறியாதபடி வந்து என்னை உமது திருமடியில் ஏந்திக்கொள்ள வேண்டும் என்றும் என்னை ஆசீர்வதியுங்கள். ஜெய் மா, ஜெய் மா, ஜெய்.